வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான vadacurry எப்படி சேர்த்து பார்ப்போம். ஒரு கப் கடலப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, பருப்பு சேர்த்துப்போம். இது கூடயே ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, மூடி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். நம்ம லைட்டாக வடையை தட்டி பொரிச்சு எடுத்துப்போம். லைட்டாக திருப்பி விட்ருங்க. வடை வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு கிடையாது, லைட்டாக செவந்தால் போதும். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்ருங்க. இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இப்போ வந்து நம்ம பிளேட்டில் எடுத்துப்போம். இது போல் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு ஸ்டார், ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டங்க. இது கூட தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச வடையை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான vadacurry ரெடி. இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.